ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது ஒரு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க. இந்த பூமி தார் ரோடு பேஸ் மேலேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமி வடக்கு திசை பார்த்து அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமியோட மண் பார்த்திங்கன்னா நல்ல சுத்தமான செம்மண்ணுங்க. இந்த பூமி நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அமைக்கிறதுக்கு சிறப்பான இடம். ஒரு தோட்டம் அமைக்கிறதுக்கு ஏற்ற இடங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் சித்தாரிலிருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமியோட விலை கேட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டும் சேர்த்து மொத்த விலையாக அறுபத்தஞ்சி லட்சம் பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, கொஞ்சம் குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க நேரில் வந்து இந்த பூமியை பாருங்கள். பிடிச்சிருந்தா பார்ட்டிக்கிட்ட நேரில் உட்காந்து விலை குறைச்சி பேசலாம். நன்றி, வணக்கம்.